Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் நம்ம தமிழ்நாட்டின் 40 தொகுதிகளை பற்றி அனலைஸ் பண்ணும்போது வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கொங்கு பகுதி அப்படின்ட்டு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணியிருக்கோம். இப்போது தமிழகத்தின் சென்டர்ல மத்தியில இருக்கக்கூடிய ஒரு தொகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம், திருச்சிராப்பள்ளி தொகுதி. நேயர்களே, திருச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நிர்வாகத்தின் அடிப்படையில் கவர்மெண்டுடைய கண்கள் அந்த திருச்சி தொகுதியின் மீது எப்போதும் இருந்துள்ளது. மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவர்களும் திருச்சியை மையப்படுத்தி கேபிட்டல் சிட்டியை ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு முயற்சிகள் மேற்கொண்டார். அது நிறைவேறாவிட்டாலும் அதற்கு காரணம் என்னவென்றால் தமிழ்நாட்டிலிருந்து எந்த பகுதியில் வேண்டுமானாலும் அக்சஸ் பண்றதுக்கு மிடில் திருச்சி இருப்பதற்கு தான் காரணம். மத்தியில் இருக்கும் திருச்சி, தமிழகத்தின் மத்தியில் இருக்கும் திருச்சி மத்திய அரசுக்கு எந்த வேட்பாளரை தரப்போகிறது அப்படின்றதுதான் இப்போதைக்கு ஒரு பரபரப்பான கேள்வியாக இருக்கிறது. இங்கே பிரதான கட்சிகள் போட்டியிடுவது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திமுக நேரடியாக போட்டியிடவில்லை, அதிமுக நேரடியாக போட்டியிடுகிறது, பாஜக நேரடியாக போட்டியிடவில்லை. இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முக்கிய கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாஜகவில் அதிமுக மட்டும்தான் இரட்டை இலை சின்னம் சார்பாக நேரடியாக களமிறங்குகிறது. அதிமுக சார்பாக karuppaiah அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த அமமுக பொறுத்தவரை பாஜக கூட்டணியில் 2 தொகுதிகளை பெற்றது. ஒன்று தேனியில் டிடிவி தினகரன் டைரக்டா போட்டியிடுகிறார். இந்த இடத்தில் அமமுக சார்பாக senthilnathan அவர்கள் போட்டியிடுகிறார். அண்ட் முக்கியமானது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆயிட்டு வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற மிகப்பெரிய கான்ட்ரவர்சியில் இருந்து மதிமுக சார்பாக திமுக கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வைகோ அவர்களின் மகன் durai vaiko களமிறங்குகிறார். வைகோ அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவில் நடந்த வாரிசு அரசியலை எதிர்த்து அவர் கட்சி ஆரம்பித்திருந்தாலும் இப்பொழுதைய நிலைமையில் அதே வாரிசை ஆதரித்து அந்த கூட்டணியில் இருக்கிறார். அவருடைய வாரிசுக்கு தான் அடுத்த சான்ஸையும் வந்து கொடுத்திருக்கிறார். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் மதிமுகவின் ஸ்ட்ராங்கான, எப்பவும் மதிமுக என்றால் உடனடியாக நினைவுக்கு வரக்கூடிய பம்பரம் சின்னம் அவருக்கு கிடைக்கவில்லை. நேயர்களே, மதிமுக முதன் முதலில் தேர்தலை சந்திக்கும் போது குடை சின்னம் தான் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. பின்பு அது மாறி பம்பரம் சின்னமானது. பல்வேறு மாற்றங்களை கொண்டதுதான் இந்திய ஜனநாயக தேர்தல். நீங்க கண்டினியூஸா ஓட் பேங்கை ப்ரூவ் பண்ற வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக அந்த சின்னம் வந்து பர்மனண்டா இருக்காது. அந்த வகையில் மதிமுகவிற்கு ஒரே ஒரு தொகுதி தான் அவங்க கண்டெஸ்ட் பண்றாங்க. குறைந்தபட்சம் 2 தொகுதி கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா நீங்க கேட்ட சின்னத்தை நாங்க கொடுத்துருப்போம். ஆனால் நீங்க ஒரே ஒரு தொகுதி மட்டும் கண்டெஸ்ட் பண்றதால உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் சார்பாக தான் அலாட் செய்யப்படும். நீங்க ஒரு சின்னத்தை டிமாண்ட் பண்ண முடியாது அப்படின்ட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லிடுச்சு.
ஸோ பம்பரம் சின்னம் கிடைக்காது அப்படின்ற நேரத்துல திமுக எந்த ஒரு சின்னத்தை வைத்து நாங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்வோம் அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அண்ட் திமுகவின் உட்கட்சி பாலிடிக்ஸ் வேற. கே என் நேரு அவர்கள் தன்னுடைய மகன் தான் இங்கே நிற்க வேண்டும் என்று போராடியதாகவும், மதிமுகவிற்கு அதை ஒதுக்கியதால் பக்கத்துல இருக்கிற பெரம்பலூர் தொகுதியில் கண்டெஸ்ட் பண்றதாகவும் உட்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பட் கே என் நேரு அவர்களும் அன்பில் மகேஷ் அவர்களும் திருச்சியை மையப்படுத்தி திமுகவின் அரசியலை மேற்கொள்வதால் இங்க திமுகவிற்கான அந்த பூத் அளவுக்கான பணிகள், கோரான ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பூத் கமிட்டி லெவல் வரைக்கும் திமுக ஸ்ட்ராங்கா இருப்பதால் இங்கே மதிமுக வெல்வது எளிது அப்படின்னு தான் கணிக்கப்படுகிறது. ஆனால் மீண்டும் எப்பொழுதும் அரசியல் என்றால் உட்கட்சி மோதல்கள், உட்கட்சி பூசல்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிற சமயத்துல மதிமுகவுக்கும் அவர்களுடைய பாரம்பரியமான சின்னமான பம்பரம் சின்னம் கிடைக்காமல் தீப்பெட்டி சின்னம் கிடைத்திருப்பதால் அது மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ரீச் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியல. ஏற்கனவே தன்னுடைய மகனுக்கு இங்கே வாய்ப்பு மறுக்கப்பட்டது அப்படின்னு கே எம் நேரு கோபமாக இருப்பதாகவும் அதனால் உள்ளடிகள் பார்ப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தாலும் திமுகவை பொறுத்த வரைக்கும் 40க்கு 40 நம்ம ஜெயிக்கணும்ட்டு தான் எல்லா தொகுதியிலும் ஈக்குவலான ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இது கூட்டணி கட்சிக்கு வழங்கப்பட்டிருப்பதாலும் கூட்டணி கட்சிக்கும் அவர்களுடைய பாரம்பரியமான சின்னம் கிடைக்காததாலும் இங்கே திமுக ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திமுக இன் the sense திமுகவின் கூட்டணி கட்சியான மதிமுக பின்னடைவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது அமமுகவும் ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டாக இல்லாத சமயத்தில் இங்கே அதிமுக வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஓரிரு தொகுதிகள் மட்டும்தான் அதிமுக வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் திருச்சி தொகுதியை மையப்படுத்தி அதிமுக சிறப்பாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு விஷயம், திருச்சியில தனக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதை உணர்ந்துதான் அங்கே இந்த அரசியல் பிரச்சாரத்தின் முதல் பிரம்மாண்ட மாநாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடங்கியிருக்கார் அப்படின்றது நம்மளால ஒரு அரசியல் கணக்கை நம்மளால போட முடியுது. அங்கே தன்னுடைய கூட்டணி கட்சியின் தலைவர்கள் அனைவரையும், தேமுதிக உட்பட எஸ்டிபிஐ உட்பட அனைத்து தலைவர்களையும் ஒன்று திரட்டி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் எழுச்சி மிகு உரையெல்லாம் பேசி அதிமுகவின் தொண்டர்களை தட்டி எழுப்பும் அந்த முதல் பணியை எடப்பாடி அவர்கள் திருச்சியில் தான் மேற்கொண்டார். காரணம் என்னவென்றால் திருச்சியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதை எடப்பாடி அவர்களும் உணர்ந்திருக்கிறார். அதை மையப்படுத்தி இந்த இடத்துல தேர்தல் களத்தில் பணியை தொடங்கியிருக்கிறார். சோ நம்மளுடைய சர்வே முடிவுகளை பொறுத்த வரைக்கும் திருச்சிராப்பள்ளி தொகுதியில் durai vaiko அவர்கள் ஒரு பிரபலமான கேண்டிடேட்டாக இருந்தாலும், அரசியல் பின்புலம் உள்ள ஒரு கேண்டிடேட்டாக இருந்தாலும், கே என் நேரு மற்றும் அன்பில் மகேஷ் அவர்களின் பூத் லெவல் ஒர்க்கர்ஸ் வரைக்கும் ஸ்ட்ராங்கான ஒரு திமுகவின் ஹோல்டாக திருச்சி இருந்தாலும் இந்த தொகுதியில் இந்த முறை முந்த போவது அதிமுக தான் அப்படின்றது நம்மளுடைய சர்வே முடிவுகளில் வந்து தெரிய முடிகிறது. மீண்டும் இதே போல ஒரு டீப் அனாலிசிஸோட வேற ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.